Aathadi enna kodumaங்க. ஐயோ, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏன் இளங்கோ?
ஆ, நேற்று கடையில் பிரியாணி சாப்பிட்டோம்ல.
ஆமாம்.
ஆ, அந்த பிரியாணி வந்து அது பிரியாணியா என்னது அது?
ஆமாம். ம். பிரியாணி இல்லைப்பா, அது வந்து வெஜிடபிள் செஞ்சு அதில் வந்து சிக்கன் வந்து சொருவி வச்சுருக்கானுங்க.
ஆ <laughs> பாருங்க, வெஜிடபிளுங்கிறான். நான்லாம் சொல்கிறேன் தக்காளி சோறுக்குன்னு தக்காளி சோற்றுல கொண்டா போய் லெக் பீஸை கொண்டா சொறி சொறி வச்சுருக்கானுங்க. அந்த பிரியாணி என்ன என்ன எவ்வளோ?
நூற்றி இருபது.
நூற்றி இருபது ரூபாங்க அந்த பிரியாணி. மனசு உடஞ்சி போச்சுங்க. ஏங்க மனசு நான் எதுக்குமே கவலைப்பட்டதில்ல. ஆனால் தக்காளி சோத்துல போய் கொண்டா சொருவினா பாருங்க ஒரு லெக் பீஸு. ஆடா ஆடா ஆடா, நூற்றி இருபது ரூபா நாங்கள். எனக்கு வேதனையே ஆச்சுங்க. எப்படியெல்லாம் வந்து சம்பாதிக்கிறாங்க பாருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பிரியாணியா. எங்கே எங்கே இது என்ன ஊர் இது?
<laughs>
திருப்பூரில் என்ன ஊர்?
திருப்பூர்ல வந்து தெரியல. ஊர் ஊர் பேருன்னு தெரில.
என்ன ஊர்னு தெரியல. ஏன்னா சுற்றின்னு காடாக இருக்கா, பக்கத்துலலாம் வெறும் கம்பெனியாக இருக்கா, நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியல. சவுண்டு கர்றன்னு அடிக்குது. எப்படி எங்களுக்கு தூக்கம் வரும்? பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் நல்லா ஒரு சப்போர்ட்டு பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட்டு பண்ண பண்ண தான் நாங்கள் நல்லா அதிகமாக வீடியோ போட முடியும். ஓகேங்களா? பாய்.